திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பணி அருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை எட் எட்டாம் திருமுறை. தேவதேவன்மை சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவண்ணா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பர் அன்றி அறிவண்ணா மலர் சோதியான் தூய மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே நம் சென்னி மன்னி சுடருமே. திருச்சிற்றம்பலம். ஈசனே, மகாதேவன் மும்மூர்த்தியாகி ஆகிலும் விளங்கிக் கொள்ள முதல்வ முதல்வன் பேரின்ப வடிவானவன் அன்பு அன்பர்களின் பக்திக்கே அறியும் பொருள். அவனது திரு பாதங்கள் எனது சிரசின் மீது நிலை பெற்றிருக்க வேண்டும். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.